இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே தமிழ்மகள் சொல்லிய சொல் அமிழ்தம் என்போம். நீதி நெறியினின்று பிறர்க்குதவும் நேர்மையர் மேலவர் கீழவர் மற்றோர் என்பது பாரதியின் வாக்கு. நம்முடைய இந்திய சமூகம் உலகத்தின் வேறு எந்த சமூகத்தைவிடவும் வித்தியாசமானது. ஏனெனில் உலகில் வேறெங்கும் இல்லாத இந்த சாதிய அமைப்பு முறை என்பது இந்தியாவில் இருக்கிறது. காலந்தோறும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தீண்டாமை கொடுமைகள், சாதி ரீதியான மோதல்கள் இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது மனச்சாட்சியுள்ள ஒவ்வொருவரும் நாம் வருத்தப்படுகிறோம். ஆனால் நம்மால் என்ன செய்ய முடியும்? இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று ரீதியான தேசம் முழுக்க இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறதே என்று பேசாமல் இருக்கிறோம். கவலைப்படுவதோடு நின்று கொள்கிறோம். ஆனால் தனி மனிதர்களும் இது பற்றி செய்வதற்கு இருக்கிறது. நம் கையில் ஒன்றுமில்லை என்ற ஒன்றிலிருந்து நம் கையில் என்ன இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். முதலில் உலகத்தில் எங்குமில்லாத இந்த சாதியை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லோருமே ஆப்பிரிக்காவிலே பிறந்தவர்கள். சொல்லப்போனால் NRI என்று குறிப்பிடுவார்கள் அல்லவா, நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ் என்று. நாம் எல்லோருமே NRAs, நான் ரெசிடென்ட் ஆப்பிரிக்கன்ஸ். அங்கே இருந்து குரங்குகளாக இருந்து ஹோமோ எரக்டஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டத்திற்கு வந்து, அதற்கு பிறகு ஹோமோ சேப்பியன்ஸ் என்று அறிவியலில் குறிப்பிடுவதைப் போல இன்றுள்ள மனிதர்களாக நாம் மாறியிருக்கிறோம். அங்கிருந்து நடந்து நடந்து உலகம் முழுவதும் பரவியிருக்கிறோம். நியாந்தர்தால் மனிதன், பீக்கிங் மனிதன், ஜாவா மனிதன் என்றெல்லாம் ஆங்காங்கே நாம் நம்முடைய மனித கட்டத்துக்கு முந்தைய கட்டங்களிலேயே வந்து சேர்ந்திருக்கிறோம். அவர்களெல்லாம் என்ன ஜாதியைச் சேர்ந்தவர்கள்? கொரில்லா, ஒராவுட்டாங், சிம்பான்சி போன்ற 3 குரங்குகள் தான் நமக்கு மிக நெருக்கமான குரங்குகள். ஹோமோசேப்பியன்ஸாக இருந்த அந்த குரங்குகள் இன்றைக்கு நாமாக மாறியிருக்கிறோம். இந்த குரங்குகள் எல்லாம் என்ன ஜாதி? ஒவ்வொரு ஜாதியும் ஒவ்வொரு தனி குரங்கிலிருந்து வந்ததா என்ற அறிவியலை அறிவியல் பூர்வமாக நாம் இந்த கேள்வியை நமக்குள்ளே கேட்க வேண்டும். கேட்பதன் மூலமாக நாம் தனி மனிதர்களாகவே சாதி உணர்விலிருந்து நாம் விடுபட முடியும். நாம் ஒரு மதசார்பற்ற, சாதி சார்பற்ற, ஒரு பொதுவான மனம் கொண்ட ஒரு இந்தியனாக, ஒரு ஜனநாயக உணர்வு கொண்ட மனிதனாக நம்மை நாமே மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கு நமக்கு தேவை இந்த சாதி என்கின்ற இந்த அமைப்பை புரிந்து கொள்வதற்கான முயற்சியை துவக்க வேண்டும். அதை வாசிப்பின் மூலம் துவக்கலாம், வரலாற்றை புரிந்து கொள்வதன் மூலம் துவக்கலாம். அறிவியல் என்பதை ஏதோ அது ஒரு பரிசோதனை சாலை சம்பந்தப்பட்ட, விஞ்ஞானிகள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக கருதாமல் நம்முடைய அன்றாட வாழ்வினுடைய நம் தலைகளில் ஏற்றப்பட்டுள்ள கருத்துக்களை புரிந்து கொள்வதற்கான ஒரு வழிமுறையாக, அறிவியலை ஒரு வழிமுறையாக நாம் ஏற்றுக்கொண்டோமானால் ஒவ்வொன்றை பற்றியும் அறிவியல் பூர்வமாக புரிந்து கொள்ள முடியும். அப்படி நாம் புரிந்து கொள்ளும்போதுதான் பொது வெளிகளிலே சாதி குறித்த பேச்சுக்கள் நடக்கும் பொழுது ஒரு தனி மனிதனாக கூட நாம் அதில் தலையிட்டு இது சரியல்ல, நாம் எல்லோருமே ஒரே இடத்தில் பிறந்தவர்கள், ஒரு தாய் மக்கள், ஆப்பிரிக்காவிலே இருந்து புறப்பட்ட மக்கள்தான் இன்று 7 கண்டங்களிலேயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நாம் அப்படிப்பட்டவர்கள் என்ற உணர்வை உண்டாக்க முடியும். சாதியம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய மலை வந்து திடீரென்று சரியாது. நம்ம கையில் எதுவுமே இல்லை என்று கருதி கொண்டிருக்கக்கூடிய எளிய மக்களாகிய நாம் அன்றாடம் இது குறித்து நமக்குள்ளே விவாதத்தை துவக்கினால் மணல் துகள்கள் சரிந்து சரிந்து மலை சரிவதைப் போல இந்த சாதியும் சரியும். அதில் நமக்கான பங்கையும் நாம் ஆற்றுவோம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள்.